அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறப்பீங்க. அழகான செம்மண் பூமி ஒன்று செக் டேம் ஓரத்தில் விலைக்கு வந்திருக்குதுங்க. இதானுங்க செக் டேம்பு. இதில் ஃபுல்லாக தண்ணி லோடாக்கி பிஐபி தண்ணி நிற்கிதுங்க. இந்த செக் டேம்பில் தண்ணி நிற்கிறதுனால இந்த பூமிக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி உள்ளே வரணுங்க. 100 அடி வந்து 30 அடி தடமுங்க. பஸ் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிக்கிறேன் அப்படிங்க இந்த ஏரியாவில். விவசாயத்துக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அல்லது மாட்டு பண்ணை கோழி பண்ணை போடுறதுனால அருமையான ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூராமே விவசாயம் தானுங்க. பூராமே இதெல்லாம் விவசாயம் தான் பண்ணிக்கிற அப்படிங்க. விவசாயத்துக்கு நம்ம உயர்ந்த செம்மண்ணுங்க. இந்த செம்மண் தானுங்க சூப்பரான செம்மண். இது மாதிரி செம்மண் பூமி நீங்கள் எங்கேயே பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாருமே செம்மண் பூமி தான் தேடி தேடி வாங்குற அப்படிங்க. இந்த செம்மண் பூமியில் உங்களுக்கு எல்லா விவசாயமே நல்லா வருங்க சூப்பராக. பார்த்தீங்கன்னா 100க்கு 100 வாஸ்துப்படி வடக்கு பார்த்த சைட்டாக வருதுங்க. ஜலமூலையில் கிணறா வருதுங்க. வாஸ்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த முடியுங்க. கிழக்கு பார்த்த சைட்டாக வடக்கு பார்த்த சைட்டாக சுற்றி வர 30 அடி தடம் வருதுங்க. பாருங்கள் செம்மண் சூப்பரான செம்மண். கிணத்துல பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணத்துல EB சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு எம்டியாக இருக்குதுங்க. அதுக்கு EB சர்வீஸ் வந்துருங்க. அதுக்கு வரும்போது நம்மளுக்கு 2 சர்வீஸ் ஆயிருங்க. 2 கிணத்துலையே தண்ணி ஃபுல்லாக லோடாகி நிற்கிதுங்க. இங்கே பாருங்க, தண்ணி தெறிக்குதுங்க. ரொம்ப தண்ணி மேலால் நிற்கிது. தண்ணி அலையடிக்கிறது தெரியுதுங்க. இப்போ நல்லா தெரியும் பாருங்க அலையடிக்கணும். இது மாதிரி தண்ணியோடு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க பூமியை. இது மாதிரி செம்மண் பூமி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சொல்கிறாங்க. 36 லட்சங்க சொல்கிறாங்க. நேரடியாக பார்ட்டியோட உட்காந்து பேசுனா குறையலாம். 2 கிணத்தோட உங்களுக்கு சுற்றி வரும் ரோடோட 36 லட்சத்தை சொல்கிற பூமி எங்கேயுமே கிடையாது. இது இன்னும் குறைச்சா பேசலாமுங்க. நேரடியாக உட்காந்தா எவ்வளோ குறையுமோ முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி பேசி கொடுக்குறோம். சுற்றி வர மல்பாரி, வெங்காயம், மக்காணி, தென்னை இது மாதிரி விவசாயங்கள்லாம் தான் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க. பாருங்கள், சுற்றி வரமே விவசாயம், வீடுகள்லாம் நிறைய இருக்குது. சூப்பரான பூமிங்க. ஒரு தென்னங்கன்று போடுறக்கா வாழை போடுறக்கா உங்களுக்கு எல்லாமே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே 36 லட்சத்துக்கு ஒரு ஏக்கரா எங்கேயுமே கிடையாது. இது 4 ஏக்கராங்க.
இந்த வீடியோவில் தெரிகிற பூமியாக தானுங்க சூப்பரான பூமி. ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணத்துல Eb சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணத்துக்கு வந்துருங்க. கிழக்கு பார்த்த சைட்டாக வடக்கு பார்த்த சைட்டாக சூப்பரான சைட்டாக அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா இது பிஏபி தண்ணி பாயுங்க, எல்லா வசதியும் உண்டு. பிஏபி தண்ணி எல்லாமே இருக்குதுங்க. எதுவுமே நம்ம தேட வேண்டியதில்லை. நாளைக்கே வந்தாலும் விவசாயம் பண்ணலாம், தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கங்க, 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே. எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.